Talk of The Town நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பல பெண்கள் பீரியட்ஸை தாண்டியும் ஒரு சில பிரச்சனைனால டெய்லி லைஃப்ல நிறைய அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்றாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் தான் ஒயிட் டிஸ்சார்ஜ், அதாவது வெள்ளைப்படுதல். இது ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு பிரச்சனை கிடையாது. சில பிரச்சனைக்கான அறிகுறி தான் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ். ஆனா நார்மலாகவே எல்லா பெண்களுக்கும் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் கண்டிப்பா சுரக்கணும் அப்படிங்கறதா உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னா இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பெண்களுடைய யூட்ரஸுக்கும் அவங்களோட வெஜைனாக்கும் பாதுகாப்பு கொடுக்குது. வெளியில இருந்து வரக்கூடிய பல தொற்று நோய்களை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த வெள்ளைப்படுதலுக்கு இருக்கு. ஆனா சில கண்டிஷன்ஸ்ல இது ஒரு பிரச்சனைக்கான அடையாளமா மாறுது. அது என்னென்னு பார்க்கலாம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பச்சை நிறத்துல, மஞ்சள் நிறத்துல இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வெளியேகும். இதுதான் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கான அடையாளம். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி பச்சை நிறம், மஞ்சள் நிறத்துல அதிகமா சுரக்குது, இச்சிங் இருக்கு, வெஜைனாவை சுத்தி புண்கள் இருக்கு அப்படின்னா இது ஒரு பாலியல் தொற்று நோய்க்கான அடையாளமா கூட இருக்கலாம். ஒரு சில பெண்கள் பாத்தீங்கன்னா காமனா சொன்னா டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே ஒயிட் கலர்ல தயிர் மாதிரியான கன்சிஸ்டன்சில கொஞ்சம் ஸ்மெல்லியான ஒரு டிஸ்சார்ஜ் வெளியேறுது. இது எதனால அப்படின்னா இது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இல்லைன்னா ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனா இருக்கும். சோ இந்த கண்டிஷன்ஸ்ல ஃபங்கஸுக்கான மெடிசின்ஸும் நம்ம சேர்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா நொர நொறையா பச்சல் மஞ்சள் நிறத்துல ஏற்படலாம். இது ஒரு பாராசைட் இன்ஃபெக்ஷன். இது ட்ரைகோமோனியாசிஸ் அப்படிங்கிற ஒரு நோயை குறிக்கக்கூடிய ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ். இப்படி ஒவ்வொரு பெண்களுக்குமே ஒவ்வொரு நிறத்திலையும் ஒவ்வொரு டிஸ்சார்ஜோட ஸ்மெல்ல வச்சுதான் நம்ம என்ன டிசீஸ் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இப்ப காமனா நிறைய பெண் குழந்தைங்க வந்து நல்ல உணவுகளை அவங்களோட ஃபுட்ல எடுக்காம அவாய்ட் பண்றாங்க. அதனால சத்து குறைபாடு ஏற்பட்டு ஜிங்க் சத்து குறைபாடு ஏற்படுது, அனீமிக் ஆகுறாங்க. அதனால கூட இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்படுறதை நம்ம பார்க்கலாம். சோ இதுக்கு என்னதான் வழிமுறை, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் போன வீடியோல, நாப்கின்ஸை சேஞ்ச் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஆர்கானிக் நாப்கின்ஸை நம்ம யூஸ் பண்ணணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதிகமான சோப்பு இல்ல ரொம்ப ஸ்மெல் வரக்கூடிய சென்டட் கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வஜைனாக்கு யூஸ் பண்ணணும் தேவையே இல்லை. ஏன்னா அது தன்னாலேயே சுத்தமாகக்கூடிய ஒரு உறுப்பு. மூணாவது, இந்த வெள்ளைப்படுதல் இருக்கிறவங்க காமன் பாத்ரூம்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு க்ளோத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட இன்னர்ஸ் அவங்க வியர் பண்ணணும். சோ காமன் பாத்ரூம் யூஸ் பண்றவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாவே இருங்க, ஏன்னா இது தொற்று நோய். சோ இந்த மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணா உங்களுக்கு இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரலாம். ஆயுர்வேதிக்ல புஷ்யானக சூர்ணம் அப்படின்னு ஒரு மெடிசின்ஸ் இருக்கு. இந்த மெடிசின்ஸ் எடுக்கிறதுனால கண்டிப்பா வெள்ளைப்படுதல இருந்து நல்ல ஒரு நிவாரணத்தை நீங்க பெற முடியும். வீட்லயே நீங்க என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் பாத்தீங்கன்னா, வெந்தயத்தை ஊற வச்சு குடிக்கிறது, அலோவேராவை நல்லா ஒரு 7 தடவை நல்லா வாஷ் பண்ணி அந்த ஜெல்லை வந்து மோர்ல அடிச்சு ஜூஸ் மாதிரி எடுக்கிறது, லெமன் ஜூஸ் எடுக்கிறது, இதெல்லாம் ஒயிட் டிஸ்சார்ஜை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம்.
ஆனா நிறைய பெண்கள் கூச்சத்தினாலேயோ இல்ல வெளியில சொல்ல முடியாத காரணத்தினாலேயோ இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வெளியிலேயே சொல்ல முடியாம இருக்கிறாங்க. சோ இது ஒருவேளை சத்து குறைபாடா இருக்கலாம், ஆனா சில நேரங்கள்ல பாலியல் தொற்று நோயா கூட இருக்கலாம். அதனால கண்டிப்பா இதற்கான ட்ரீட்மெண்ட் உங்களுடைய மருத்துவர்கிட்ட போய் கேட்டு உங்களோட அறிகுறிகள் எல்லாமே கரெக்டா சொல்லி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்து இதுல இருந்து விடுபட முயற்சி பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்த் சம்பந்தமான டவுட்ஸ் இருந்தாலும், ஹெல்த் சம்பந்தமான டிப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் Talk of The Town சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா என்னோட நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்கலாம். நன்றி.